பொருளாதாரம் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது திருமணத்தில். அதாவது வந்து நான் சம்பாதிக்கிறேன், நான் வந்து என்னுடைய இஷ்டப்படி செலவு பண்ணுவேன், அல்லது நீ சம்பாதிக்கலை, இல்லை நீ சம்பாதிக்கிறதுன்னு ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு இருக்கிறது வந்து தேவையில்லாத விஷயம். ஒன்று, அவங்களுக்கு சுதந்திரத்தை கொடுங்க. அனாவசியமான விஷயத்தில் செலவு பண்ணாமல் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு அல்லது குடும்பத்துடைய பொருளாதார எதிர்காலத்துக்கு கொஞ்சம் ரெண்டு பேருமே சேவ் பண்ணுங்க. உங்களுடைய முதல் செலவு வந்து சேமிப்பாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அதுவும் இப்போ வந்து பையர்ஸ் வேர்ல்டு ஆகிடுச்சு. அமேசானோ இல்லை மற்ற விஷயங்களோ போட்டு நம்ம வந்து தினம் சில சமயம் பொருள் வாங்குவாங்க, இல்லை சேரீ வாங்குவாங்க, இல்லை கேட்ஜெட்ஸ் வாங்குவாங்க. நம்ம வந்து அந்த கான்செப்ட், அந்த மினிமலிசம் கான்செப்டே நமக்கு அதிகமாக வந்து பொருளை சேகரிக்குமே தவிர அது தேவையான அளவுக்கு அது பயன் இருக்கா இல்லையான்னு பார்க்கறது கிடையாது. அது ஒன்று. நீங்கள் வந்து சண்டை போடலாம். சண்டை போட்டு நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. நான் என்னுடைய மனைவிகிட்ட சண்டை போடுறேன், என் கணவன்கிட்ட சண்டை போடுறேன், ரைட்டு, யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். அடிப்படையில் வந்து ரெண்டு பேருமே நாங்கள் வந்து அன்பானவர்கள் அப்படின்னு நினைக்கும்பொழுது சாரி கேட்பாங்க, இல்லை அடுத்தவருடைய நலத்தை பார்ப்பாங்க. அது முக்கியமான ஒரு விஷயம். ஒரு பெரிய அளவில் பிரச்சனை வருதுன்னு வச்சுங்க, உங்களால் வந்து அந்த திருமண வாழ்க்கையில் இனிமேல் நீடித்து இருக்க முடியாது, அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, இல்லை வந்து அசிங்கமாக பேசுகிறாரு, அசிங்கமாக நடத்துகிறார், அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்கிறது, இல்லை வேறு வந்து இப்போ சொல்ல முடியாத சில விஷயங்கள், ரொம்ப பர்சனலாக ரொம்ப கேவலமான விஷயங்கள்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய பெற்றோர்கள்ட்ட பேச வேண்டிய விஷயம் அது வந்து. ஏன்னா ஒரு எல்லைகள் இருக்குது வாழ்க்கையில், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கும் ஒரு எல்லைகள் இருக்குது.